நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. கர்ம வினைகளை நீக்கும் ரமணகிரி சாமிகள். பிறந்தது முதல் அசைவ உணவை சாப்பிடாத ஸ்வீடன் சாமிகள். மகா அவதார் பாபாஜியிடம் நயன தீட்சை பெற்ற மகான். மாடியிலிருந்து விழுந்தவரை இந்தியப் பறவை காப்பாற்றியதா? கர்ம வினைகளை நீக்கும் ராஜவம்சத்தைச் சேர்ந்த ரமணகிரி சாமிகள். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து தங்களுடைய நாடு, மொழி, இனம், கலாச்சாரம் சார்ந்த பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் விடுத்து சம்பந்தமே இல்லாத ஓரிடத்தில் அவர்களுடைய ஸ்தூல வாழ்க்கையானது முடிவது என்பது சித்தர்களுடைய உலகில் பரவலாகக் காணப்படும் ஈடு இணையற்ற வரலாற்று சான்றுகள் ஆகும். அதுபோல நாம் இப்போது காண இருக்கும் ரமணகிரி சாமிகளின் வாழ்க்கையும் அப்படிப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த வரலாறு என்றால் அது மிகையாகாது. ஐரோப்பா கண்டத்தில் உள்ள ஸ்வீடன் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்தான் ரமணகிரி சாமிகள். ராஜவம்சத்தைச் சேர்ந்த இவருக்கு தாய் தந்தையர் வைத்த பெயர் அலெக்சாண்டர் வெஸ்லின் என்பதாகும்.
ஒரு கிறித்துவராக ஸ்வீடன் நாட்டிலே ராஜ குடும்பத்திலே சுவாமி அவர்கள் பிறந்தார்கள். உடன் பிறந்த சகோதரிகள் இரண்டு பேர்.
அவங்க தன்னுடைய படிப்பெல்லாம் தொடர்றாங்க. அங்கே ஒம்பது வயதில், சிறு வயசில் அவன் மாடியிலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுகும்போது தன்னுடைய மகன் உயிர்த்து விடுவான், செத்து போடுவான் அப்படின்னு சொல்லி அவங்க தாயும் தகப்பன்னு நினச்சிட்றாங்க. ஆனால் சாமி உயிர் பிழைச்சிடுறாங்க. கீழே விழுகும்போது ஒரு பெரிய பறவை ஒன்று அவங்கள காப்பாற்றி மெல்லிசா அப்படி அந்த இறகுல கொண்டாந்து கீழே இறக்கி விட்டுட்டு போயிடுது. இந்த பறவையுடைய விஷன், அந்த எண்ணங்களை அவர் தேடி பார்க்குறாரு அந்த பறவையை. அன்னைக்கு சாமி இருந்த காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுனா அவருடைய வயசு பார்த்துங்களேன், ஒம்பது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த காலங்களில் என்சைக்ளோபீடியான்னு சொல்லக்கூடிய ஒரு புஸ்தக வடிவில் தான் இதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது பிரிட்டன்லேருந்து வரும். சாமி அதில் தேடி பார்க்குறாங்க, அந்த பறவை இருக்கா, அந்த பறவை இருக்கான்னு கண்டே பிடிக்க முடியல. நான் காப்பாற்றின பறவை.
ரமணகிரி சாமிகள் ஸ்வீடன் நாட்டின் ராஜவம்சத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு பள்ளிப் படிப்புடன் சேர்த்து வாள்பயிற்சி, துப்பாக்கி சுடுதல், குதிரையேற்றம், கடலில் நீந்தும் பயிற்சி என சகலவிதமான பயிற்சிகளும் கற்றுத்தரப்படுகின்றன. ஒரு மாணவர் என்ற முறையில் இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொண்ட ரமணகிரி சாமிகளுக்கு மூக்குத்தண்டில் துப்பாக்கியின் தோட்டா உரசிச் செல்ல காயம் ஏற்படுகிறது. அந்த நொடிப்பொழுதிலிருந்து அவரது மூக்கின் இரு துவாரங்களிலிருந்தும் சரிசமமான காற்று உட்சென்று வெளிவந்ததாக ரமணகிரி சாமிகளே உணர்ந்து சொன்னதாக கூறப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய பள்ளி பள்ளி படிப்புலாம் படி படிக்கிறாங்க. அவங்க ராஜ குடும்பத்தை சேர்ந்ததுனால அவங்களுக்கு வாள் பயிற்சி, துப்பாக்கி சுடுதல், எல்லா குதிரை ஏற்றம், கடலில் நீச்சல் அடிக்கக்கூடியது பயிற்சி, எல்லா விதமான பயிற்சிகளும் அவங்களுக்கு கிடைக்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரில் சுவாமி அவங்க கலந்துக்கிறாங்க. ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக கலந்து கொள்ளும் பொழுது அவங்களுடைய மூக்கில் ஒரு புல்லட் இன்ஜுரி கிடைக்கும். அடிச்சு மூக்கில் புல்லட் அடிச்சிருது. அந்த புல்லட்டில் அடித்ததிலிருந்து அவங்களுடைய வாசியானது சமமாக செல்கிறது.
இப்படிப்பட்ட சுவாசம் இருப்பது என்பது குண்டலினி சக்தியை மிக எளிதாக அடைய உதவும் என்பது யோகத்தில் கூறப்படும் ஒரு மதிப்புமிக்க குறிப்பாகும்.
என்னை அறியாமல் என்னுடைய வாசி, என்னுடைய காற்றானது ரெண்டு மூக்குலையும் சமமாக போக ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் அவங்க பின்னாடி சொல்கிறாங்க. இங்கே நம்முடைய நா நம்ம நாட்டுக்கு வந்து பல அற்புதங்களை கண்டு அவங்க அதில் மகிழ்ந்து ஆனந்தப்பட்டு ஐக்கியமாகும்போது இதெல்லாம் எனக்கு ப்ரீ டிட்டர்மைண்டு, முன்னக்கூட்டியே எனக்கு நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க படித்த யூனிவர்சிட்டி வந்து உட்பலா யூனிவர்சிட்டி. இன்றைக்கி அந்த யூனிவர்சிட்டி ஸ்வீடனில் இருக்குது, உட்பலா யூனிவர்சிட்டி. அங்கே பிஏ படிக்கிறாங்க. பிஏ படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எம்ஏ ஃபிலாசபி படிக்கணுன்ற எண்ணம் உற்பத்தி ஆகுது. அதை யூனிவர்சிட்டியில் உள்ளவங்ககிட்ட சொல்கிறாங்க. யூனிவர்சிட்டிலேருந்தே இவரை தேர்ந்தெடுத்து இந்தியாவுக்கு கப்பல் மூலமாக காசி பனாரஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டி நம்ம நாட்டில் இப்பயும் இருக்குது, காசி மகாநகரில் இருக்குது. அங்கே எம்ஏ ஃபிலாசபி படிக்கிறதுக்காக அவங்கள அங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் அவங்க படிக்கும் பொழுதே சிறு வயதிலேயே அவருடைய தகப்பனார் இறந்து போயிடுறாங்க. அவருடைய தாயும் சகோதரிகளும் தான் அவருக்கு உதவி பண்ணுறாங்க. அவர் அங்கேருந்து காசியிலேருந்து வந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறார். அவர் படிக்கும் பொழுதே முதல் முதலாக அவருக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர் யாருன்னா சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். நம்ம நாட்டோட முதல் ஜனாதிபதி. ஆசிரியர் தினம் என்பதை கொண்டாடுவதே அவரை வச்சுதான். அப்பேற்பட்ட ஒரு குருவாக சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் எம்ஏ ஃபிலாசபி படிக்கக்கூடிய வாய்ப்பு சுவாமி ரமணகிரி அவர்களுக்கு கிடைக்கிது. சாமி வந்து எப்பவும் அந்த டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். தன்னுடைய கடைசி ஜீவன் முடிகிற வரைக்கும் கூட அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் இருப்பார்.
விடுமுறை தினங்களில் இந்தியா முழுவதையும் சுற்றி பார்த்துவிட வேண்டும் என்று விரும்பிய ரமணகிரி சாமிகள் முதன் முதலாக அவர் மேற்கொண்ட புனித பயணம் இமயமலை ஆகும்.
முதல் முதலாக அவங்க பயணித்தது ஹிமயமலை தான். ஹிமயமலையில் பதினெட்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அல்மோரா என்ற பகுதியில் போய் போகிறாங்க. அங்கே போகும்போது பாபாஜி கேவ் பற்றி கேள்விப்படுறாங்க. மகாவதார் பாபாஜி பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த கேவு போய் பார்க்கணும்னு அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து சுவாமிஜியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சாதாரண ஒரு கிறிஸ்தவராக, ஒரு வெளிநாட்டு பிரஜையாக, அவர் ஆறு அடி உயரம் கொண்டு ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு தான் அவர் சாமி அவர்கள் பாபாஜியோட கேயில் அந்த குகையில் போய், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயம், இந்து மதத்துடைய இந்த எந்த விதியுமே அவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் போகிறாங்க. இவங்க கூட வந்த நண்பர்கள்லாம் பாபாஜியை பற்றி ஒரு சிறிதாக விளக்கம் கொடுத்துட்டு உட்காந்து நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிடேஷன் கூட சொல்லலை, ஃப்ரீயாக இருங்கன்னு சொல்கிறாங்க. சாமிக்கும் அந்த இடம் ரொம்ப லயிச்சிருச்சு. அவங்க சும்மா உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு ஒளி ரூபமானது அவருடைய பெருவிரலில் உள்ளே வருது. அவரை பார்க்குறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. அது அப்படியே தேகம் முழுவதும் பரவி தன்னுடைய தேகமானது கோல்டன் கலர். ஏற்கனவே சாமி கோல்டன் கலர் இருப்பார், நல்லா ஒயிட்டாக இருப்பார். இதில் அது அப்படியே அவருடைய தேகமும் முடியும் முடியும் கோல்டன் கலர் தான் இருக்கும். முழுவதுமாக கோல்டன் கலரில் ஒளி ரூபமாக அவருடைய தேகம் தெரிய ஆரம்பிக்குது.
அப்போ அவர் உணர்றார், நம்மளுடைய உடலில் இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட முடியுமா? அப்போ அந்த மாற்றம் ஏற்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இது எப்படி நமக்கு அந்த உணர்வு கிடைச்சிச்சு? இப்படி போன்ற விஷயங்கள்லாம் அவர் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் சுவாமிஜிக்கு கூட இருந்த நண்பர்கள் சொல்கிறாங்க, மகாவதார் பாபாஜி உன்னுடைய உடம்புல ஒளி ரூபமாக உன்னுடைய கண்ணில் நிறைஞ்சு இருந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் குருவாக சுவாமி ரமணகிரிக்கு இருந்தவங்க மகாவதார் பாபாஜி.
மகா அவதார் பாபாஜி குகைக்குச் சென்று தனது உடலாலும் மனதளவிலும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உணர்ந்த பிறகுதான் பாரத தேசத்தின் பக்தி மார்க்கத்தை முழுவதுமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தாம் ஓர் இந்துவாக மாற வேண்டும் என்பதை உணர்ந்தார். வெளிநாட்டவரும் கிறித்துவருமான அலெக்சாண்டர் வெஸ்லின் ஆக இருந்த ரமணகிரி சாமிகளின் மனதில் இப்படிப்பட்ட மாபெரும் மாற்றத்தை நிகழச் செய்தவர் யார் என்றால் அவர் சாட்சாத் மகா அவதார் பாபாஜியேதான். முதன் முதலில் மகா அவதார் பாபாஜியிடம் கிடைத்தது கிரியாயோகம், நயன தீட்சை. இரண்டாவதாக கிடைத்தது ராஜயோகம். சிவசங்கரி மாதாஜியிடம் இருந்து ராஜயோக தீட்சை பெற்ற அவர் மூன்றாவதாக ஹனுமந்தகிரி என்ற சாமிகளிடம் முறைப்படி சந்நியாச யோகம் பெற்றார்.
முதல் குரு மகாவதார் பாபாஜி சூட்சுமமாக நயன தீட்சை, கண் வழியாக தீட்சை கொடுத்து அவரை நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயத்துக்குள்ளே கொண்டு வர்றார். ரெண்டாவதாக கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சிவசங்கரி மாதாஜி அப்படின்றவங்க உடைய ஆசிரமம் இருக்குது. அவங்க யார் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய குழந்தையானந்தர் அவங்களுடைய சிஷ்யை. சிவசங்கரி மாதாஜியை பற்றி நீங்கள் நிறையா படித்து தெரிஞ்சுக்கலாம், நிறையா இருக்குது. அப்பேற்பட்ட மகானுடைய சிஷ்யை அவங்க கல்கத்தாவில் ராஜயோகம் சொல்லி கொடுத்தாங்க. யோகத்திலேயே மிக பெஸ்ட்டு அப்படின்னா அது ராஜயோகம் தான். அதனால தான் அதுக்கு பேரே கிங் ஆஃப் யோகா அப்படின்னு சொல்கிறாங்க, ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக யோக பயிற்சி. யோகம் என்பது நம்மளுடைய சுவாச காற்றை சரி செய்வது. வாசி திருப்பி போட்டால் சிவா. அதனால் அந்த யோகத்தை அவங்க முழுமையாக கற்றுக்கிறாங்க. அப்போ ரெண்டு குருமார்கள் அவங்களுக்கு இருபத்தி ஓரு வயசுலேயே கிடைச்சிது. அதுவும் இந்தியா வந்து உடனே கிடைச்சிடாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், மனிதர்களுக்கு பிறவி உண்டு என்பதை நிரூபிப்பதிலே சாமியுடைய முதல் பங்கு அதிகம் இருக்கு.
காசி பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் எம்ஏ பிலாசபி கல்வியைத் தொடர்ந்து படித்துக் கொண்டிருந்த ரமணகிரி சாமிகள் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்களுக்கும் மேற்கத்தியர்களுக்கும் தியானம் மற்றும் கிரியா யோகத்தை படிப்பித்த குருவும் இந்திய யோகியுமான பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் எழுதிய நூல்களையும் சுவாமி விவேகானந்தர் எழுதிய நூல்களையும் அரவிந்தர் எழுதிய நூல்களையும் தொடர்ந்து படித்து வந்துள்ளார். இதனால் ரமணகிரி சாமிகள் மனதில் யோகிகளை தரிசிக்க வேண்டும் என்றும் ஞானிகளை சந்திக்க வேண்டும் என்றும் பல்வேறு ஆசிரமங்களுக்குச் செல்ல வேண்டும் என்றும் எண்ணம் ஏற்பட்டதோடு துறவரத்தின் மீதும் அதிகமான நாட்டம் ஏற்படுகிறது.
அவங்களுடைய துறவு பெயர் வந்து ஹனுமந்த்கிரி அப்படின்னு. துறவு பெற்றவுடன் பிக்ஷைக்கு செல்ல வேண்டும். அப்போ முதல் நாள் பிக்ஷைக்கு போகிறாங்க. பிக்ஷைக்கு போகும்போது இவர் வெளிநாட்டை சேர்ந்தவர் அப்படின்றனால பிக்ஷை எதுவுமே கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல. அன்னைக்கு அம்பாளை நினச்சி பரவாயில்ல, எனக்கு நான் இதையும் ஏற்றுக்கொள்கின்றேன், உணவு கிடைக்காட்டாலும் பரவாயில்லன்னு கங்கையில் போய் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அன்னைக்கு எந்த உணவும் இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. ரெண்டாவது நாள் வருது துறவு எடுத்து. ரெண்டாவது நாள் போகும்போது ஒரு அழுகிய வாழைப்பழம் கிடைக்கும். அந்த அழுகிய பகுதியை தூக்கி போட்டுட்டு அந்த மகாதேவனுக்கும் பராசக்திக்கும் நன்றி சொல்லிவிட்டு அந்த பாதி பழம் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அவங்களுடைய அந்த அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய படிப்பு ப்ளஸ் பூஜை, ஜபம், யோகம், தியானம் அதை தொடர்ந்து செய்கிறாங்க. முதல் நிலை முதல் நாளில் உணவு கிடைக்கலன்றதுக்காக அவங்க வருத்தமோ சந்தோஷமோ எதுவுமே படலை. ரெண்டாவது நாள் எனக்கு இந்த மாதிரி வாழைப்பழம் அழுகிய வாழைப்பழத்தில் பாதி கிடைச்சிருச்சுன்றதுக்காக வருத்தமோ சந்தோஷமோ துக்கமோ படலை. மூன்றாவது நாள் வருகிறது. சாமி அவர்கள் காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும்போது காசி மன்னருடைய அரண்மனையிலேருந்து ஒரு சேவகன் ஓடி வந்து இவருடைய தேஜஸையும் இவருடைய துறவியினுடைய நோக்கத்தையும் பார்த்து, உங்களை மன்னர் அழைக்கிறார் உணவருந்த. தினசரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களோ இன்றைக்கும் துறவிகளுக்கு உணவு கொடுத்து விட்டு வீட்டில் உணவு சாப்பிடக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதில் மன்னர் ஆட்சியில் அன்னைக்கு மன்னர் இருக்கும்போது மன்னர் ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அங்கே அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த துறவி எப்படி உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிடணுமோ அதே மாதிரி கீழே உட்காந்துட்டார். மன்னர் பதபதைக்கிறார், என்ன சாமிஜி கீழே உட்காந்துட்டீங்க, நீ என்னோட சேர்ந்து உட்காந்து அமர்ந்து உண்ணு சாப்பிடு.
அங்கே மனநிலை எப்படி பாருங்கள். முதல் நாள் உணவே கிடைக்கல, இரண்டாவது நாள் ஒரு அழுகிய வாழைப்பழம், மூணாவது நாள் பெரிய ராஜ உபச்சாரம். மூணுலையுமே அவருடைய மனநிலை சமமாக இருக்கின்றது.
கொல்கத்தா, காசி, நேபாள் என வடதேசம் முழுவதும் புனிதப் பயணம் மேற்கொண்ட ரமணகிரி சாமிகள் ஆதிசங்கரர் பரம்பரையில் உள்ள பத்து விதமான துறவறப் பட்டங்களில் கிரி பட்டம் பெற்றவர் ஆவார். ஆகவே யோகங்களில் ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்காக அன்றைய காலகட்டங்களில் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய மகரிஷிகளாக இருந்த ரமண மகரிஷி மற்றும் அரவிந்த மகரிஷிகளை காண வேண்டும் என்று முடிவு செய்து தென்னிந்தியாவை நோக்கி தம்முடைய புனித பயணத்தை தொடர்கிறார் ரமணகிரி சாமிகள்.
ட்ரெயினில் ஒரு முஸ்லீம் அன்பர் சாமிஜிட்ட அவருடைய தேஜஸையும் அவருடைய வசீகரத்தையும் பார்த்து, அவருடைய அந்த தியா அந்த தோற்றத்தையும் பார்த்து போய் சொல்கிறார், சாமிஜி நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாரு. நான் பாண்டிச்சேரி போகிறேன், அரவிந்தர் பார்க்க போகிறேன். நீங்கள் திருவண்ணாமலை போயிருக்கீங்களான்னு கேட்குறாரு. இல்லை, நான் போனதில்லை, நான் கேள்விப்பட்டதில்லைன்றார். திருவண்ணாமலையில் பகவான் ரமணர் ஒருத்தர் இருக்காருன்னு போய் பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது சாமிஜி அப்படின்றார். அவசியம் நீங்கள் திருவண்ணாமலையும் பகவான் ரமணரையும் பார்த்துட்டு நீங்கள் ரம அரவிந்த் மகர்ஷியை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். சரி, இது ஒரு வேத வாக்காக வருது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் கால் எடுத்து வைக்கிறாங்க. அங்கே சிவலிங்கம் வைக்க முடியல, அவ்வளோ வைப்ரேஷன். அன்றைக்கி கோயிலில் வெள்ளைக்கார சாமின்றனால விடலை. அதுக்கப்புறம் அவரை உள்ள அனுப்பிச்சு அவருக்கு தரிசனம் காமிக்கிறாங்க. அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு பகவான் ஆசிரமத்துக்காக வர்றார். பகவான் ஆசிரமத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சோன்னு அவருக்கு என்ன காட்சி கிடைக்குது? மயில். அடுத்த ஷாக் அவருக்கு கிடைக்குது. என்னடா அது? அவரை சிறுவயதில் காப்பாற்றிய பறவை மயில். அதுவரை பூஜையில் அவர் எடுத்துக்கொண்ட தெய்வங்கள் என்னன்னா விநாயகர், மனோன்மணி, ஸ்ரீசக்கரம், மகாமேரு. மூன்றாவதாக முருகனையும் கையில் எடுக்கிறார்.
பகவான் ரமண மகர்ஷியைக் கண்ட ரமணகிரி சாமிகள் அவரை வணங்கினார், உபதேசம் பெற்றார். நாற்பத்தெட்டு நாட்கள் மௌன தீட்சையும் பெற்றார். ரமணகிரி என்னும் பெயரும் சூட்டப் பெற்றார். பகவான் ரமண மகரிஷியிடமிருந்து பெற்ற சிறிய திருவோட்டை வைத்து பிட்சை எடுத்து உண்டார்.
தன்னுடைய சிஷ்யனுக்காக திருவோடு செஞ்சு சாமியோட கைகளில் திருக்கரங்களில் கொடுத்து, நீ தனியாக சென்று பயிற்சியிடு, உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார்.
இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா அது குருநாதர்களோட நம்ம இருக்கணும்னு நினச்சோம், நல்ல விஷயங்களை நம்ம எடுத்திருக்கோம், அவருடைய நிழலிலேயே இருந்து நம்ம இங்கே நம்முடைய நிலை முடியணும்னு நினைக்கிறோமே, ஆனால் பகவான் இப்படி உத்தரவு கொடுக்குறாரு அப்படின்ட்டு குருவல்லவா எதுவுமே எதிர்த்து பேச முடியாது. சரின்னு சரணாகதியாரா பகவான் பாதங்களில் விழுந்து கும்பிட்டுட்டு இந்த பிக்ஷா பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு ஆசிரமத்திலிருந்து வெளியே வராங்க சாமிஜி. ஆனால் பகவான்கிட்ட ஒரு துறவியாக போய் பகவான் ஒரு முழு சீடனாக அங்கீகரித்தது சுவாமி ரமணகிரி மட்டும்தான். ஹனுமன்கிரி அப்படின்ற பேரை இந்த ஞானம் பெற்றதுக்கு பின்னாடி ரமணகிரின்னு மாற்றினது நம்ம சாமிஜி தான். ஒரு முழு சிஷ்யனாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிஷ்யர் அப்படி பகவானுக்கு யாருன்னா ரமணகிரி மட்டும்தான். எந்த துறவிக்கு பிக்ஷா பாத்திரம், ஏன்னா போதும் என்ற மனநிலை உள்ளவன் தான் துறவி. துறவியனுடைய பிரதான பாத்திரமே பிக்ஷா பாத்திரம் தான். அந்த பிக்ஷா பாத்திரத்தை தான் அவங்க எல்லாமே வாங்கணும். உணவோ பொருளோ எதுனாலும் அதில் வாங்கணும். சரி, பகவான் சொல்லிட்டாரு, நீ தனியாக போய் ஆசிரமம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். சாமி அவர்கள் மதுரைக்கு வரும்போது திருநகரில் ஒரு இல்லத்தில் இவங்க சந்திக்கிறாங்க. சந்திக்கும்போது சாமி அவர்களை பூர்வாசிரமத்தில் இருக்கிற பாலசுப்பையான்னு பேர் அவங்க பேர். அங்கே சாமியை முழு முழுமையாக குருவாக ஏற்றுக்கொள்கிறார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுறாங்க. Tamilnadu முழுவதும் நடைப்பயணமாக போகிறாங்க. யாராவது அன்பர்கள் கார் கொடுத்தா காரில் போகிறாங்க. இந்த மாதிரி தேடுறாங்க. அப்போ பூர்வாசிரமத்தில் அவர் பாலசுப்பையா அவர்களுடைய சொந்த ஊரான வடுகப்பட்டி என்ற ஊருக்கு வராங்க. சாமி அவர்களை சாப்பிட கூப்பிட்டு வராங்க. அங்கே வந்து அவருடைய இல்லத்தில் சாப்பிட்டுட்டு இந்த சிறுமலையை உங்கள் சுவாமி அவர்கள் பார்க்கிறார். வா பாலு, நாம் இந்த சிறுமலையில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு. இந்த பகுதியிலேயே அவங்க அலங்காநல்லூர் பக்கத்தில் வகுத்து மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சின்ன கேவ் இருக்குது. அங்கே போய் சாமி அவங்க தவம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் உத்தரவு கிடைக்கல. இந்த சிறுமலைக்கு வராங்க, அருவியில் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு இந்த ஓடை ஓரமாக நடந்து வராங்க. நடந்து வரும்போது ஒரு அரச மரம் தென்படுகிறது. சரி, நம்ம கொஞ்சம் இளைப்பாறுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அரச மரத்துக்கிட்ட அமரும்போது பகவானுடைய பாதம் அவருக்கு தெரியுது. ஆஹா, குருநாதர் நமக்கு ஆசிரமம் அமைப்பதற்கு வழிகாட்டி விட்டார் அப்படின்னு. பாலு, இந்த இடம் ரொம்ப, this place is very beautiful, my Guru Bhagavan order to bring this land அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த இடத்தை வாங்குவதற்கு சுவாமி உத்தரவிட்டார்.
இந்த பகுதியில் உள்ளவர்கள்லாம் பாலசுப்பையா அவர்களுடைய பூர்வாசிரம நண்பர்கள். அவங்க போய் இந்த இடத்துக்கான ஒருத்தர் கேட்குறாங்க. கேட்டோன்னே சாமி அவர்களுக்கு அந்த இடத்தை வாங்கி தருவதற்கு ஒரு பாலசுப்பையா அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. அப்போ அவருக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, தன்னுடைய குருநாதரை தான் கூட வச்சுக்கணும். ஏன்னா அவர் வெளிநாட்டை சேர்ந்தவர், அவர் திடீர்னு கிளம்பி போயிட்டா, இல்லை அரசாங்கம் ஏதாவது சொல்லிட்டா, அதனால் வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கு அவங்க பேரில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா, ஒரு ஆசிரமமோ ஒரு சேவைக்கான விஷயங்கள் பண்ணால் அது அரசா அரசு அங்கீகரிக்கும். அதனால் அவர் பேர்லேயே இந்த இடத்த வாங்குவோம் அப்படின்னு இந்த இடத்த அவங்க வாங்குறாங்க. இந்த இடத்துல சுவாமி அவர்கள் குறைந்த ஒரு ஏழு ஆண்டுகள் வச்சுட்டாங்க. இந்த இடத்துக்கு சுவாமி அவர்கள் வச்ச பேர் ரமண பாதம். சாமி அவர்கள் ரமணகிரி அவர்கள் இந்த ஆசிரமத்துக்கு வச்ச பேர் ரமண பாதம்.
பன்னிரண்டு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வெள்ளத்தை ஏற்படுத்தியது ரமணபாதம் ஆசிரமம். மக்களின் மனக்குறைகளைப் போக்கி பொதுநலத்துடன் வாழ்ந்து வந்த பரிபூரணத் துறவியான ரமணகிரி சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம் அமாவாசை அன்று நிஷ்டை கூடினார்.
முன்னக்கூட்டியே இந்த இடத்துல நான் சமாதி ஆகி விடுவேன், இந்த நாள் நட்சத்திரம் வைகாசி மாதம் மிருகசீரிடத்து நட்சத்திரத்தண்டு நான் சமாதி ஆகிடுவேன்னு சொல்லி அந்த சிவலிங்கம் வடிவமைக்க சொல்லி, நந்திகேஸ்வரர் வடிவமைக்க சொல்லி, சாமி வாழுங்காலத்திலேயே இதெல்லாம் வடிவமைக்க, அதுக்கான இடத்தையும் தேர்ந்தெடுத்து இந்த முறையிலே சமாதி வைக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சமாதி ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வைகாசி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தன்று தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயதிலே ஜீவசமாதி அடைந்தார்.
ஆறுகால பூஜை, மகா சிவராத்திரி அன்று மிகப்பெரிய அன்னதானம். ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் குரு பூஜை என அனைத்து விழாக்களும் மிகச்சிறந்த முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
சாமி சமாதி ஆனதுக்கப்புறம் குரு பூஜை, வருடத்திற்கு ஒரு முறை குரு பூஜையும் மகா சிவராத்திரியும் இங்கு தொடர்ந்து எழுபத்தி எழுபது ஆண்டுகளாக எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது.
மதுரையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் டி வாடிப்பட்டியிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் குட்லாம்பட்டி என்ற சிற்றூர் உள்ளது. அந்த குட்லாம்பட்டியில் இருக்கும் அருவிக்குச் செல்லும் வழியில் ரமணகிரி சாமிகளின் ரமணபாதம் ஆசிரமம் அமைந்துள்ளது. வாழிய ரமணகிரி சாமிகளின் புகழ், வளர்க ரமணகிரி சாமிகளின் தொண்டு.
நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.